குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த அதிபர் தேர்தலில் கோத்தபய ராஜபக்சே வெற்றி பெற்று அதிபர் பொறுப்பேற்றார். அந்நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கை முழுதும் பெரும் கலவரம் வெடித்தது. இதையடுத்து ராஜபக்சே அதிபர் பதவியை துறந்தார். அதன் பிறகு RanilWikramasinghe புதிய அதிபராக தேர்வானார். தொடர்ந்து நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து இந்தியா உள்ளிட்ட நட்பு நாடுகளுடன் பேச்சு நடத்தினார். அதிபர் தேர்தல் நடந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை அடுத்து தற்பொழுது புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இலங்கையில் இன்று நடந்தது. இதில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டளிக்க தகுதி பெற்றவர்கள். இவர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் சிங்களர்கள். மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவீதத்தினரில் ஈழத்தமிழர்கள், மலையக தமிழர்கள், முஸ்லிம்கள் என பல்வேறு தரப்பினர் இருக்கின்றனர். இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் RanilWikramasinghe சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கினார். எஸ்ஜேபி கட்சி சார்பில் சஜித் பிரேமதாசா, என்பிபி சார்பில் அருணா குமார திசநாயகி ஆகியோர் போட்டியிட்டனர். முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நிமல் ராஜபக்சேவும் போட்டியிட்டார். இவர்கள் உட்பட மொத்தம் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கினர். இலங்கை அதிபர் தேர்தல் வரலாற்றில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிட்ட தேர்தல் இதுதான். மிக நீண்ட வாக்குச்சீட்டு இந்த தேர்தலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. காலை ஏழு மணிக்கு துவங்கிய ஓட்டுப்பதிவு மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக ஓட்டுப்பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு, மத்தரை, பதுமலை, கண்டி, ரத்னகிரி, திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். எனினும் பெரும்பாலான இடங்களில் ஓட்டுச்சாவடிகள் கூட்டமின்றி காணப்பட்டது. சிங்களர்கள் வாழும் பகுதிகளில் விறுவிறுப்பாகவும் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் மந்தமாகவும் ஓட்டுப்பதிவு நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மாலை ஆறு மணிக்கு ஓட்டு எண்ணும் பணி துவங்கியது. இன்று நள்ளிரவு யார் முன்னிலை என்ற விவரம் தெரியவரும். நாளை காலை இலங்கையின் புதிய அதிபர் யார் என்பது தெரியவரும். விலைவாசி உயர்வு, பொருளாதார சரிவு, வேலைவாய்ப்பின்மை, உணவுப் பொருள், உயிர்காக்கும் மருந்துகளின் தட்டுப்பாடு, ஊழல் உள்ளிட்ட விவகாரங்கள் இந்த தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் காரணிகளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.